விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணிற் பணிவில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே பலமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே பலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய். கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ॐ गं गणपतये नमो नमः। श्री सिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया।
சாமி சரணம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம ஐயப்பன் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கோட்டை விநாயகருக்கு சிறப்பான ஒரு ஹோம நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அபிஷேக நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அலங்காரமும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல மாதா மாதம் ஒவ்வொரு மாதமும் பங்குனி உத்திரத்தன்று ஐயப்பனுக்கு கலசாபிஷேகமும் சங்காபிஷேகமும் நடந்து சிறப்பான அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரதோஷம், ஒவ்வொரு மாத இரண்டு பிரதோஷ நாட்களிலும் பிரதோஷம் அபிஷேகமும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே போல கோட்டை பகவதி அம்மனுக்கு பௌர்ணமி அன்று சிறப்பானதொரு அபிஷேகமும் அலங்காரமும் நடக்கிறது. இப்படி மாதா மாதம் எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பக்த கோடிகளும் நிர்வாகிகளும் ஒரு திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அம்மனின் அருளுக்கு பாத்திரமாகும்படி தங்களை அன்புடன் அழைப்பவர்கள் திண்டுக்கல் வட்டார ஐயப்ப பக்தர்கள் சங்கம் மற்றும் அறக்கட்டளை. சுவாமி சரணம்.